இந்த வீடியோல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நான் சூஸ் பண்ண டாபிக் மின்சக்தி ஊடுகடத்தலும் விநியோகமும். ஆங்கிலத்துல electrical power transmission and distribution அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பகுதியும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்றதுனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. அப்பதான் உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோவுக்கு போறதுக்கு முதல்ல இது வரைக்கும் Stefi Tech YouTube சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மின்சக்தி கொண்டு செல்லல நம்ம ரெண்டா பிரிக்கலாம். முதலாவது மின்சக்தி ஊடுகடத்தல், இரண்டாவது மின்சக்தி வழங்கல். ஒரு நாட்டுல மின்சக்தி ஊடுகடத்தலும் மின்சக்தி வழங்கலும் காணப்படுமா இருந்தா அது ரெண்டையும் சேர்த்து நாம தேசிய மின்சக்தி வலையமைப்பு அப்படின்னு சொல்வோம். அதாவது நேஷனல் பவர் கிரிட் அப்படின்னு சொல்லலாம். நீர்மின் உற்பத்தியை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ இருக்குது. சோ உங்களுக்கு நீர்மின் உற்பத்தி புரியல அல்லது தெரியாத நீர்மின் உற்பத்திக்கான வீடியோக்கான லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதை பார்த்து நீங்க இன்னும் கிளியர் ஆகி இந்த வீடியோ நீங்க விளங்கிக்கலாம். ஒரு முழு நேஷனல் கிரிட் படம் இப்படித்தான் அமைந்திருக்கும். இதுல நீங்க பாப்பீங்களா இருந்தா முதலாவது பவர் ஹவுஸ் கொடுத்திருக்கு. பவர் ஹவுஸ்ல தான் நீர்மின் உற்பத்தி நடக்குது. அது Generation substation மூலமா, அதாவது உபமின் உற்பத்தி மின் நிலையத்தை பத்தி நம்ம இன்னும் பாப்போமா இருந்தா இந்த மின் நிலையத்துல Star Delta transformers பயன்படுத்தப்பட்டிருக்கும். அது த்ரீ பேஸா தான் காணப்படும். ஏங்க நம்ம வால்டேஜின் அளவை அவ்வளவு பெரிய பெருமானத்துக்கு கூட்டுறோம் அப்படின்னு பாப்போமா இருந்தா வால்டேஜ் அதிகரிப்பது மூலமா நமக்கு நிறைய நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதாவது வி சமன் ஐஆர் அப்படிங்கிற ஹோம்ஸ் லோவின் படி வி அதாவது வால்டேஜ் நம்ம அதிகரிப்பது மூலமா ஐ அதாவது கரண்ட்டை நம்ம குறைக்கலாம். சோ மின் ஊடுகடத்தல் அழுத்த இறக்கத்தை நம்ம குறைக்கலாம். அதே மாதிரி P equal I square R அப்படிங்கிற சமன்பாட்டின் படி இந்த மின் கடத்தியில நம்ம சக்தி இழப்பையும் குறைக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி நம்ம இங்க பயன்படுத்துறது Star Delta நிலைமாற்றின்னு நான் சொன்னேன். ஆகவே ஸ்டார் மூலமா பெற்ற நான்கு கம்பிகளை டெல்டாவுக்கு மாற்றும் போது மூணு கம்பிகளை அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். சோ இப்படி பல அட்வான்டேஜ் இருக்கிறனால தான் ஜெனரேஷன் சப்ஸ்டேஷன்ல த்ரீ பேஸ் Star Delta படி கூட்டு நிலைமாற்றிகள் யூஸ் பண்ணப்படுது. இது மூலமா பத்து தொடக்கம் பதினஞ்சு கிலோ வால்டேஜ் இருநூத்தி இருபது கிலோ வால்டேஜ் அல்லது நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோ வால்டேஜ் வரைக்கும் உயர்த்தப்படும். Generation substation மூலமா இருநூத்தி இருபது கிலோ வால்டேஜ் வரைக்கும் உயர்த்தப்பட்ட மின்னானது டிரான்ஸ்மிஷன் லைன்கள் மூலமா அடுத்த நிலையத்தை அடையும். அப்படி டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ் நம்ம நாட்டுல வளமையா ஓவர் ஹெட் டிரான்ஸ்மிஷன் லைன்ஸா காணப்படுது. அதாவது உச்சிமேல் கொண்டு செல்லல் முறையில காணப்படுது. இந்த டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ் மூலமா கொண்டு செல்லப்பட்ட கரண்ட் அடுத்ததா Grid substation அப்படிங்கிற வலையமைப்பு துணை நிலையத்தை அடையும். இந்த வலையமைப்பு துணை நிலையங்கள்ல இருநூத்தி இருபது கிலோ வால்டேஜ் ஆனது முப்பத்தி மூணு கிலோ வால்டேஜ் வரைக்கும் குறைக்கப்படும். இதுக்காக இதுல த்ரீ பேஸ் Delta Delta படிக்குறை நிலைமாற்றிகள் பயன்படுத்தப்படுது. நம்ம முதல்ல பார்த்த இரண்டாவது வகையா இருக்கிற மின்சக்தி விநியோகம் உள்ளுக்கு பாப்போமா இருந்தா அதுல முதன்மை துணை நிலையம் அப்படிங்கிற பிரைமரி சப்ஸ்டேஷனும் விநியோக துணை நிலையம் அப்படிங்கிற Distribution சப்ஸ்டேஷனும் உள்ளடங்கும். இதுல Grid சப்ஸ்டேஷனுக்கு அடுத்ததா இருக்கிற பிரைமரி சப்ஸ்டேஷனை பத்தி பாப்போமா இருந்தா பிரைமரி சப்ஸ்டேஷன் அப்படிங்கிற முதன்மை துணை நிலையத்துல Grid substation மூலமா முப்பத்தி மூணு கிலோ வால்டேஜ் வரைக்கும் குறைக்கப்பட்ட மின் இந்த பிரைமரி சப்ஸ்டேஷன்ல பதினோரு கிலோ வால்டேஜ் வரைக்கும் குறைக்கப்படும். இதுக்காக இதுல Three phase delta delta step down, அதாவது படி குறை நிலை மாற்றிகள் காணப்படும். அடுத்ததா காணப்படுற distribution substation பத்தி பாப்போமா இருந்தா தமிழ்ல விநியோக துணை நிலையம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல பதினோரு கிலோ வால்டேஜ் நானூறு வால்டேஜ் வரைக்கும் படி குறைக்கப்படும். இதுக்காக இதுல three phase delta star transformers காணப்படும். அண்ட் இங்க இருந்து தான் வீடுகளுக்கு மின் விநியோகிக்கப்பட போகுது. சோ இந்த இடத்துல பாதுகாப்பு உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க உருகிகள் பயன்படுத்தப்படும். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த டயக்ராம் சுற்று வரைபடத்தை பாப்போமா இருந்தா அது இவ்வாறானதா காணப்படும். இங்க பாப்பீங்களா இருந்தா இது பவர் ஹவுஸ்ல இருந்து வர்ற கரண்ட் நேரடியா ஜெனரேஷன் சப்ஸ்டேஷனுக்கு போகுது. இதுதான் Generation substation. இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிற நிலைமாற்றி Star டெல்டா நிலைமாற்றியா காணப்படும். அதே மாதிரி அடுத்ததா இது டிரான்ஸ்மிஷன் லைன்ஸா காணப்படும். ஆகவே இது டிரான்ஸ்மிஷன் லைன். அடுத்ததா காணப்படுறது இது Grid substation. இதுல டெல்டா டெல்டா transformers பயன்படுத்தப்பட்டிருக்குது. அடுத்ததா Primary substation, அதுல டெல்டா டெல்டா transformers பயன்படுத்தப்பட்டிருக்குது. அடுத்தது இருக்கிறது distribution substation, இதுல டெல்டா Star transformers பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த distribution substation ல இருந்து வீடுகளுக்கு கரண்ட் விநியோகிக்கப்படும். இதுல நீங்க பாப்பீங்களா இருந்தா ஸ்டார் மூலமா நான்கு கம்பிகளும் டெல்டா மூலமா மூன்று கம்பிகளும் வெளிநோக்கி வரும். ஆகவே இந்த இடத்துல நீங்க அவதானிப்பீங்களா இருந்தா நான்கு கம்பிகள் Generation substation மூலமா மூன்று கம்பிகளா மாற்றப்பட்டிருக்கு. ஆகவே ஜெனரேஷன் சப்ஸ்டேஷன்ல நான்கு கம்பிகளை மூன்று கம்பிகளா மாத்துறதுக்காக நம்ம Star டெல்டா transformers பயன்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி அடுத்ததா மூன்று கம்பிகளை Grid substation மூலமா மூன்று கம்பிகளா தான் பிரைமரி சப்ஸ்டேஷனுக்கு கொடுக்கிறோம். ஆகவே அந்த இடத்துல மூன்று கம்பிகளா இருந்தா நான் டெல்டா அப்படின்னு சொன்னேன். சோ Grid substation ல நம்ம டெல்டா டெல்டா transformers பயன்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி பிரைமரி சப்ஸ்டேஷன்ல மூன்று கம்பிகள் மூன்று கம்பிகளா மாற்றப்பட்டிருக்கு. ஆகவே அந்த இடத்துலயும் நம்ம டெல்டா டெல்டா transformers பயன்படுத்தி இருக்கிறோம். Distribution substation ல பாப்பீங்களா இருந்தா மூன்று கம்பிகள் அங்கு நான்கு கம்பிகளா மாற்றப்பட்டுருச்சு. ஆகவே டெல்டா Star transformers நம்ம பயன்படுத்திருக்கோம். Distribution substation ல இருந்து நமக்கு வீடுகளுக்கு கரண்ட் விநியோகிக்கப்படுது நான் சொன்னேன். ஆகவே இங்க நான்கு கம்பிகள் காணப்படுது. நமக்கு தெரியும் நான்கு கம்பிகளா இருந்தா அதுல ஒரு கம்பி நியூட்ரலாவும் மிச்சம் இருக்கிற மூணு கம்பிகளும் லைன்ஸாவும் காணப்படும். ஆகவே இதுல எவ்வாறு வீடுகளுக்கு விநியோகிக்கப்படுதுன்னா எல்லா வீடுகளுக்கும் நியூட்ரல்ல இருந்து ஒவ்வொரு கம்பிகள் வழங்கப்படும். அதே மாதிரி பேஸ் ஒன்ல இருந்து முதலாவது வீடுக்கும், பேஸ் டூல இருந்து ரெண்டாவது வீடுக்கும், பேஸ் த்ரீல இருந்து மூன்றாவது வீடுக்கும் வழங்கப்படும். அதே ஒழுங்கு அடுத்தடுத்த வீடுகளுக்கு வழங்கப்படும். ஆகவே நான்காவது ஒரு வீடு வருமா இருந்தா முதலாவது வீடு மாதிரியே இந்த வீட்டுக்கும் பேஸ் ஒன்ல இருந்து நம்ம கரண்ட் கொடுப்போம். இந்த இடத்துல பாப்பீங்களா இருந்தா Generation substation மூலமா பதினோரு கிலோ வால்டேஜ் நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோ வால்டேஜ் வரைக்கும் உயர்த்தப்படும். அடுத்ததா இருக்கிற Grid substation மூலமா நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோ வால்டேஜ் முப்பத்தி மூணு கிலோ வால்டேஜ் வரைக்கும் குறைக்கப்படும். அடுத்தது இருக்கிற பிரைமரி சப்ஸ்டேஷன் மூலமா முப்பத்தி மூணு கிலோ வால்டேஜ் பதினோரு கிலோ வால்டேஜ் வரைக்கும் குறைக்கப்படும். அடுத்ததா இருக்கிற விநியோக துணை நிலையம் அப்படிங்கிற distribution substation மூலமா பிரைமரி சப்ஸ்டேஷன்ல குறைக்கப்பட்ட பதினோரு கிலோ வால்டேஜ் நானூறு வால்டேஜ் அல்லது இருநூத்தி முப்பது வால்டேஜ் வரைக்கும் குறைக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் நீங்க Stefi Tech Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. உங்களுடைய கருத்து எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. அண்ட் டெக் தொடர்பான உங்க அறிவை நீங்க வளர்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்களா இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கிற Stefi Tech Facebook பேஜை லைக் பண்ணிருங்க. அண்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஏ லெவல் இ டெக் மாணவரா இருப்பீங்களா இருந்தா உங்களுக்கான பேப்பர்ஸ் அண்ட் நோட்ஸ் என்னுடைய பிளாக்ல கொடுக்கப்பட்டிருக்கு. சோ விசிட் பண்ணி அதையும் நீங்க பெற்றுக்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.